ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ரெண்டு கொஸ்டின் வந்து பார்த்தலாம். ஆங்கிலேயருக்கு எதிரான சுதந்திர போராட்டத்தில் தமிழ்நாட்டை சேர்ந்த ஏராளமான பெண்கள் ஆரம்ப காலத்திலே பங்கு கொண்டனர். அவர்களில் வீரமிக்க வீரப்பெண் குயிலி கீழ்கண்ட எந்த பாளையக்காரர்களின் பணித்தொகுதியில் இருந்தாள் அப்படின்னு கேட்குறாங்க. குயிலி வந்து நமக்கு தெரிஞ்சதான், சிவகங்கையில் வந்து இருந்திருப்பாங்க. வேலுநாச்சியாருடைய பெண்கள் படை தளபதியாக வந்து குயிலி தான் இருந்திருப்பாங்க. ஓகேங்களா? அவங்க வந்துட்டு விஜயதசமி ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதில் விஜயதசமி நாளில் தான் ஒரு தற்கொலைப்படை தாக்குதல் வந்து நடத்தியிருப்பாங்க. ஓகேங்களா? அதுக்கடுத்து வேலுநாச்சியாருடைய காலம், வேலுநாச்சியார் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி முப்பதில் வந்து பிறந்திருப்பாங்க. அவங்களுடைய காலம் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி முப்பதுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு வரைக்கும் வேலுநாச்சியாருடைய காலம். ஓகேங்களா? அதுக்கடுத்து செகண்ட் கொஸ்டின் பார்த்தரலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் மதராஸ் உயர்நீதிமன்றம் வகுப்புவாதம் ஜீவோவை ரத்து செய்த பிறகு பெரியார் தலைமையில் நடந்த போராட்டத்தின் விளைவு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து என்னென்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் இந்திய அரசியலமைப்பின் முதல் திருத்தம் சமூகம் மற்றும் கல்வியில் பின்தங்கிய வகுப்பினருக்கு சிறப்பு ஏற்பாடுகளை அனுமதிக்கிறது அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? இது இதுக்கு தான் கரெக்ட் ஆன்சரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் பெரியார் தலைமையில் இருந்த போராட்டத்தில் தான் இந்த ஃபர்ஸ்ட் சட்ட திருத்தம். ஓகேங்களா? கான்ஸ்டியூஷனில் முதல் சட்ட திருத்தமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. ஓகேங்களா? அது கீழே என்ன கொண்டு வந்திருப்பாங்கன்னா பதினஞ்சில் நாலு பதினாறில் நாலு. ஓகேங்களா? இதை வந்துட்டு இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த பதினஞ்சில் நாலு வந்து என்னென்னா எஸ்சி எஸ்டி கேஸ்ட் பீப்புளுக்கு வந்துட்டு இடஒதுக்கீடு, கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு பதவிகளில் இடஒதுக்கீடு கொடுக்கறது பதினஞ்சு நாலு. பதினாறு நாலு வந்து பிசி கம்யூனிட்டி. ஓகேங்களா? பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் இடஒதுக்கீடு கொடுக்கறது. ஓகேங்களா? இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், இயரும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? முதல் சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் கொண்டு வந்திருப்பாங்க. எதில் கொண்டு வந்திருப்பாங்கன்னா பதினஞ்சு நாலு பதினாறு நாலு. ஓகேங்களா? இதான். Thank you friends. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.